Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு மே மாதம் இன்னும் லீவ் முடியறதுக்கு சில நாட்கள் தான் இருக்குது. அவங்களுக்கு பிரியமாக இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப இஷ்டப்படுவாங்க குழந்தைங்க. அது வந்து நம்ம வந்து இந்த பாஸ்தா வச்சு ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ணலாம். அவங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு விருப்பமான முறையில் நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நூடுல்ஸு எப்போவும் செஞ்சு கொடுக்குறது ஒன்று தான். இந்த பாஸ்தாவையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம மூழ்கிற அளவுக்கு இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக சேர்த்துட்டு இப்போ நான் வந்து இதில் பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இந்த பாஸ்தாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாஸ்தா வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கிளறி கொடுத்தோம்னாக்க நல்லா இப்படி பண்ணி விட்டுறலாம். நல்லா சாஃப்டாக வேகட்டும். ஃபஸ்ட்டு நல்லா சாஃப்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சீக்கிரமாக வெந்துடும். ஃபஸ்ட்டு வெந்துடட்டும். இது நல்லா பாஸ்தா வெந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இதை வந்து இப்படி வடிகட்டிக்கலாம். இப்போது கடாயை அது வடிகட்டியாச்சு. அது எக்ஸ்ட்ரா இருக்கிற வாட்டர் வடிகட்டி இப்போ திரும்ப கடாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா லைட்டாக, ஒரு பெரிய பச்சை மிளகா லென்த்தியாக இருந்தால் அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு கொஞ்சம் இஞ்சி துருவல் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் பூண்டு லைட்டாக ஒரே ஒரு ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் இதில். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு அப்படியே வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாஸ்தா குழந்தைங்களுக்கு. இப்போ வந்து வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டேன். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதக்கிற டைம்லேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருங்க. தக்காளி கட் பண்ணி போடுறத விட நல்லா மிக்சியில் ஒரு நல்லா ஒரு மூணு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டி தகுந்த மாதிரி தக்காளி டேஸ்ட் பிடிக்கிற அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விதமாக பிடிக்கும். தக்காளி டேஸ்ட் அதிகமாக பிடிச்சிருந்தா கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிடலாம். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி ஹெர்ப்ஸு வீட்டில் இருந்தால் ஏதாவது போட்டுக்கோங்க. நான் வந்து கஸ்தூரி மேத்தி இதில் சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையோடு இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. ஏன்னா அது எண்ணெயில் வதக்கும் போது அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், அதனால் போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி பியூரியை நான் வந்து இதில் சேர்க்குறேன்.
தக்காளி ப்யூரியை சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட், தக்காளி வதங்க கொஞ்சம். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணியில் தான் போட்டிருக்கோம், அந்த அளவுக்கு இருக்காது. இப்போது நல்லா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போது ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் கொஞ்சம் சோயா சாஸ் போட்டுக்கலாம். ரொம்ப கிடையாது, கொஞ்சமாக சோயா சாஸ். இது வந்து க்ரீன் சில்லி சாஸ். நீங்கள் வந்து வீட்டில் ரெட் சில்லி சாஸு, கெச்சப் எதானே இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நூடுல்ஸ் மசாலா, நம்ம நார்மலாக வீட்டில் நூடுல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மசாலா இதில் சேர்க்கும் போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருந்தால் இருந்தால் நீங்கள் இதையும் சேர்த்துடுங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். இது விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம அந்த நோ இதை வந்து வடிகட்டி வச்சுருக்கிற இந்த பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா வெந்துடுச்சு இது. ம் இந்த பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா இப்போ கிளறி கொடுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். சூப்பராக நல்லா இப்படி நல்லா கலக்கி கொடுத்துடலாம், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு. இப்போது கொஞ்சமாக வெண்ணெய் இதில் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் வெண்ணெய். சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. ஆய் குழந்தைங்க குழந்தைங்களுக்கு வீடியோ காமிச்சின்னா எனக்கும் பண்ணி கொடுமான்னு கேட்பாங்க. பாருங்க எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அருமையான ஒரு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து அருமையாக இருக்குது இல்லைங்களா? அந்த டொமேட்டோவை வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சி அதில் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த பாஸ்தாவை ஸ்டார்ட் பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக போடுற வீடியோ இது. இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் விட்டுருக்கலாம், சில விஷயங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இது கெச்சப்பு இந்த நூடுல்ஸ் மசாலாலாம் போட்டு செய்யும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.